திருட்டு திமுகவை கண்டிக்கின்றோம்.
திருட்டு திமுகவை கண்டிக்கின்றோம்.
திருட்டு திமுகவை கண்டிக்கின்றோம்.
எடுக்காதே, எடுக்காதே,
எடுக்காதே, எடுக்காதே.
மக்கள் உயிரை எடுக்காதே.
மக்கள் உயிரை எடுக்காதே.
மக்கள் உயிரை எடுக்காதே.
மக்கள் உயிரை எடுக்காதே.
சுரண்டாதே, சுரண்டாதே. தமிழகத்தை சுரண்டாதே.
தமிழகத்தை சுரண்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையை, காவல்துறையை,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையை, காவல்துறையை.
ஏவல் துறை ஆகாதே.
ஏவல் துறையை ஆகாதே.
ஏவல் துறை ஆகாதே.
ஏவல் துறையை ஆகாதே.
ஐயா காவல்துறை ஐயா, அந்த லாரியை ஓரம் நிறுத்துங்க ஐயா. நீங்க ஓரம் நிறுத்தலாம், நாங்க உள்ள போராட்டம் ஆர்ப்பாட்டத்துல இருந்து நாங்க உள்ள இறங்கி நாங்க சாலை மறியல் நடத்துற மாதிரி போயிட்டோம். அந்த வண்டியை நீங்க நிறுத்துங்க, ஓரம் நிறுத்துங்க. ஓரம் நிறுத்தி முறையா அனுமதி வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, முறையா இருந்தா பாருங்க. நாங்க ஆர்ப்பாட்டம் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம், இதோட நிறுத்திக்கிறோம். உங்கள் பணியை நீங்க மேற்கொண்டா ஆர்ப்பாட்டத்தோட முடிச்சிருவோம், இல்லைன்னா சாலை மறியல் பண்ணுவோம். அந்த வண்டியை ஆர்டிஓ வந்து பார்க்க சொல்லுங்க. அவ்வளவு லோடு ஏற்றிருக்கு, உங்க கண்ணு என்ன பண்ணிட்டு இருக்குது? எவ்வளவு நேரம் காலையில இருந்து பேசிட்டு இருக்கோம். போட்டியா நான் பண்ணுவேன், என்ன பண்றேன்? வண்டி ஓரம் நிறுத்த சொல்லுங்க ஐயா. காவல்துறை ஐயா, தயவு செய்து ஓரம் நிறுத்த சொல்லுங்க. மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் இருக்காங்க, ஓரம் நிறுத்த சொல்லுங்க. இது ஒரு தொடக்கம் தான், எண்ணிக்கொள்ளுங்கள் காவல்துறையே, இது ஒரு தொடக்கம் தான். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில போராட்டத்தில் இருக்கும். ஒரு ஒரு லாரி நீங்க முறைப்படுத்தி ஆகணும். நீங்க அப்பா பத்திரிகையாளர் அந்த லாரி எப்படி கொஞ்சம் போட்டோ எடுங்க, ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. இப்படி பொதுமக்களுடைய உயிர் இந்த சுற்றுப்பகுதியில இதுவரைக்கும் 7 பேர் உயிர் இழந்திருக்கிறாங்க. காவல்துறை பத்தி சம்மதம் கண்டிக்கவே மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து அத்துமீறல் நடக்கிறது. அன்பிற்குரிய பத்திரிகையாளர்களே, நீங்கள் தான் பொதுமக்களுடைய காவலனாக இருக்கணும். அந்த லாரியை படம் எடுங்க. நீங்கள் நான்காவது தூண், ஜனநாயகத்தின் நான்காவது தூண்ன்றாங்க. அந்த தூண் நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறோம். நீங்க எல்லா லாரியும் இப்படி 20 டன் 25 டன் போட்டுட்டு 60 டன் 70 டன் ஊத்தி போறீங்க ஐயா. யோசிச்சு பாருங்க காவல்துறை அதிகாரிகளே, இது வாழ்க்கை சக்கரம் தான். திரும்ப சுத்தி நம்ம வீட்டிலே ஒரு இழப்பை ஏற்படுத்தும். அப்பதான் நமக்கு தெரியும், ஐயோ விட்டுட்டோமேன்ட்டு. தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு குடும்பமும் உங்களுடைய குடும்பமாகத்தான் எண்ணுகிறது. உங்களை தங்களது சகோதரனாக எண்ணிதான்.